வேண்டி மண்சோறு சாப்பிட்ட பெண்கள் பார்ப்பவர்கள் கண்களை கலங்க வைக்கும் திருவிழா அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே சிறுகடம்பூர் கிராமத்தில் முருகன் கோவில் உள்ளது இக்கோவிலில் பங்குனி மாத திருவிழா நடைபெறுவது வழக்கம் இதனையொட்டி இந்த ஆண்டு பனிரெண்டாம் ஆண்டு அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்றது மேலும் இந்த திருவிழாவில் குழந்தை வரம் வேண்டி மண்சோறு சாப்பிட்டால் அடுத்த ஆண்டு குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கை அதேபோல் பல ஆண்டுகளாக குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் விரதம் இருந்து மண்சோறு சாப்பிட்டு அவர்களுக்கு குழந்தையும் பிறந்து வருகின்றது அவர்கள் பெயர் குழந்தை பெயர் ஆகியவற்றை அடுத்த ஆண்டு திருவிழா நோட்டீஸில் போடும் நடைமுறையில் உள்ளது இதனால் மிக சக்தி வாய்ந்த திருவிழாவாக திகழ்ந்து வருகிறது இன்று அன்னதான திருவிழாவில் இக்கிராமத்தில் உள்ள செல்லியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பெண்கள் மடிப்பிச்சை எடுத்து அம்மனின் சூளத்திற்கு பழங்கள் படையலிட்டு சாப்பாடு வைத்து வழிபட்டனர் மேலும் தேங்காய் உடைத்து பின்னர் முருகன் கோவில் சென்று முருகனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து தீபாராதனை நடைபெறுகிறது பின்னர் குழந்தை வரம் வேண்டி நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் முட்டி போட்டு இரு கைகளை பின்கட்டி கொண்டு குனிந்து வாயால் கவ்வி மண்சோறு சாப்பிட்டனர் பின்னர் அன்னதானம் நடைபெற்றது இதில் அந்த ஆண்டு பெண்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பரிமாறி இலையை எடுத்துப் போட்டு வேண்டுதலை நிறைவேற்றினர்